அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது திருச்சியில் SPOFIT ACADEMY என்ற பெயரில் வந்து நண்பர் திரு மணிகண்டன் அவர்கள் வந்து archery, skating, karate, classical dance இது மாதிரி பல விதமான சிலம்பம் ஆகிய கலைகளை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அவரோட இணைந்து நம்ம வந்து இப்போ திருச்சியில் வந்து முதல் முறையாக ஸ்ரீ சூர்யா ஸ்கூல் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப் மூலியமாக ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து நடத்தணும் என்று அவர்களது மாணவர்கள் வந்து இன்றைக்கி கண்டுக்கிட்டாங்க. இப்போ நம்ம குதிரை பேபியை ஓட்டிகிட்ருக்கிறது எனது மகன் சுவாமிநாதன் ஓட்டிகிட்ருக்காரு. இவர் தான் இன்றைக்கி வந்து முதல் முறையாக குதிரையை ஓட்டி ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி இயக்கி காமிச்சார். வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த மாதிரி குதிரை ஏற்ற பயிற்சி மூலயமா குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகுது, கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அதிகமாகுது. ஸோ இதை தான் வந்து நம்ம இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் வந்து சொல்லியிருந்தோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய அனைவருக்கும் நன்றி.
என் பேர் கனிஷ்கா. நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து வரோம். ஹார்ஸால் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு பார்க்க முடியும். ஹார்ஸ் வந்து தூங்கும்போது ஒரு கால் தூக்கிட்டு தான் வந்து தூங்கும். அதுக்கு மேலேயும் பல் இருக்குது, கீழேயும் பல் இருக்குது. வேர்ல்டு ஓவரில் three hundred plus horse varieties இருக்குது. இந்தியாவில் மட்டும் டென் ப்ளஸ் இருக்குது. அதில் வந்து சிந்து, மார்வாடி, அப்புறம் கத்தியாவாடி எல்லாமே இருக்குது.
ஸோ நம்ம கிளாஸ் வந்து வெறும் ரைடிங் மட்டும் சொல்லித் தர மாட்டோம். இந்த மாதிரி A to Z about the horse, அது என்ன சாப்பிடும், என்ன மாதிரியான நோய்கள் வரும், அதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம வந்து கொடுப்போம். மிக்க நன்றி.